ஹாய், மிடில் கிளாஸ் மக்களை அரசாங்கம் நசுக்கிட்டு வர்றதை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணிட்டு வராங்க. அதை கண்கூடாவே பார்த்துட்டு இருக்காங்க. போன மாதம் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்க்கு அப்புறம் நிதியமைச்சர் சொன்னது என்னன்னா, பாப்கார்னுக்கு பல வழிகளில் வரிகள் விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, நான் பிராண்டட் பாப்கார்னுக்கு அஞ்சு பர்சன்ட், பிராண்டட் பாப்கார்னுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டும், கேரமல் பாப்கார்ன் பதினெட்டு பர்சன்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது பாப்கார்ன் செய்யும்போது உப்பு, மிளகாத்தூள், கார மசாலா, அதாவது காரமான மசாலா இதெல்லாம் சேர்க்கப்பட்டப்போ வரி அஞ்சு பர்சன்ட் விதிக்கப்பட்டிருக்கு. இது சோசியல் மீடியாவில் நிறையாவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இன்டர்நெட் ஃபுல்லாக நிர்மலா சீதாராமனை ஃபன் பண்ணியும் கிண்டல் பண்ணியும் நிறையா மீம்ஸ் எல்லாம் நிறைஞ்சு வழிஞ்சிச்சு. இதில் ஃபேக் ஐடியில் உள்ள வந்த நிர்மலா சீதாராமன் பேரை வச்சுட்டு ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மீம் கிரியேட் பண்ணதுக்கும் வரி போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கேலி கிண்டலுமா இந்த இன்டர்நெட்டில் வளம் வந்துகிட்டு இருக்கு. மக்கள் அவேர்னஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் பெரும்பாலான மக்களால் இது என்னன்னு புரிஞ்சிக்க முடியாது. இந்த பிரச்சனையோட ஆழம் என்னன்னு, எவ்வளோ தீவிரமானதுன்னு தெரியாது. இது வந்து சாதாரணமாக பத்து பன்னெண்டு பொருட்கள் மேலே ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டது மட்டும் இல்லை. உண்மை என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற மிடில் கிளாஸ் மக்களை படிப்படியாக அழிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவில் இதை பற்றி இன்னுமே நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேட்யூன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ஹாஃபில் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய எஃப்எம்சிஜி கம்பெனியான இந்துஸ்தான் யூனிலிவரோட ப்ராஃபிட்டு போன வருஷத்தை விட மூணு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. எஃப்எம்சிஜி அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ். அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை தயாரிக்கிறாங்க அப்படின்னா அது ஸ்டாக் எப்பவுமே இருக்காது, அது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஸ்டாக்ல இருந்தால் அது கெட்டு போயிடும். கெட்டு போகிற மாதிரி ப்ராடக்ட் இருந்துச்சுனால அது எஃப்எம்சிஜி கேட்டகரியில் வரும். ஸோ அது வந்து ஒரு ப்ராடக்டை ஒரு ஒரு ப்ராடக்ட் ரெடியாக ரெடியாக அது ஸ்டாக்ல இல்லாமல் அது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது பேர் தான் எஃப்எம்சிஜி. இது வந்து உணவுப் பொருட்கள் மாதிரி பேக்கேஜ் பண்ணி மூவ் பண்ணி போகிற மாதிரி குட்ஸ் தயாரித்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பேக்கேஜ் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான். இதில் என்னென்ன வரும்னா, skin care, cosmetics, cleaning products, health care supplements, diapers, இந்த மாதிரி நிறையா பொருள் இருக்குது. இது வந்து ஒரு சராசரி மனுஷன் அன்றாட வாழ்க்கையில் வாங்கக்கூடிய பொருள் தான். இது எல்லாமே தன்னோட அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் இதோட சேல்ஸ் எல்லாம் குறைஞ்சா இது எங்கேயோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது குறிக்குது. இந்தியாவில் மிடில் கிளாஸ் பீப்புளோட க்ரோத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்துஸ்தான் யூனிலிவரோட சிஇஓ ரோஹித் ஜாவா சொல்றது என்னன்னா, நகர்ப்புறத்தோட வளர்ச்சி இன்னுமே குறையுதுன்னும், இது இந்த ஒரு நிறுவனம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனியும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி நெஸ்லே இந்தியாவோட சேர்மன் சுரேஷ் நாராயணன் சொல்லியிருக்காரு.
மெகா சிட்டிஸ் அப்புறம் பெருநகரங்கள்ல தேவையின்மை ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க, ரொம்பவே கடுமையா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி டாடா நுகர்வோர் தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கு. நகர்ப்புற தேவை குறைஞ்சிருக்குன்னு ஐடிசி சொல்லும்போது, அதாவது கடந்த மூணு மாசத்துல பொருளாதார தேவை நிறையவே குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. சிட்டி சைட்ல சிட்டி சைடு வாழ்ற மக்களை தான் குறிக்குது. ஸோ சிட்டில வாழ்ற மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு செலவு செய்ய பணம் இல்லை, அந்த அளவுக்கு கவர்மெண்ட் அவங்க மேல வரி விதிச்சிட்டு இருக்கு. ஆனா அவங்க இனி மிடில் கிளாஸ் பீப்புளா கூட இருக்க முடியாது. இதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மிடில் கிளாஸ்னா யாருன்னு பார்த்துக்கலாம். அது என்னன்னா, இந்தியாவில் வாழ்ற மக்களுக்கு அவங்க வாழ்ற வாழ்க்கை தரத்துல ஒரு ஃப்ரேம் ஒர்க் உருவாக்கியிருக்காங்க, ஒரு ஃப்ரேம் ஒர்க் பயன்படுத்துறாங்க. அது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனான கிஷோர் பியானி அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ரேம் ஒர்க்கை யூஸ் பண்ணி இந்தியாவில் இருக்க மக்களை மூணு பிரிவாக பிரிக்க முடியுது. முதல் பிரிவில் சுமார் நூற்றி இருபது மில்லியன் மக்கள் இருக்காங்க. அவங்களோட தனிநபரோட வருமானம் வருஷத்துக்கு one point two three million. அவங்க தான் இந்த இந்தியாவோட அப்பர் கிளாஸ்னு சொல்லப்படுது. இந்த பிரிவு இந்தியாவில் நம்பர் ஒன்றுன்னு அழைக்கப்படுது. இந்தியாவில் ஐம்பது டு அறுபது பர்சன்ட் கன்சியூமர் ப்ராடக்ட் இவங்களால தான் வாங்கப்படுதுன்னு சொல்லி கூறப்படுது. இவங்களுக்கு அப்புறம் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க, இதுல சுமார் முந்நூறு மில்லியன் மக்கள் இருக்காங்க. இவங்களோட ஒரு தனிநபரோட வருமானம் வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதுவே அவங்க குடும்பத்துல நாலு பேர் மேல இருந்தாங்கன்னா அந்த ஒரு ஆளோட மொத்த ஆண்டு வருமானம் சுமார் ஒன் மில்லியனா இருக்கணும். இது ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லப்படுறதுதான், இதுல முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ கடைசியா இருக்கிற மூணாவது மிகப்பெரிய பிரிவு, இதுல பெரும்பாலான இந்திய மக்கள் உள்ளடக்கப்பட்டிருக்காங்க. சேவிங்ஸ் இல்லாத ஏழைகள் உட்பட பெரும்பாலான இந்திய கம்பெனிஸ்லாம் அவங்களோட ப்ராடக்ட்ஸை சேல் பண்றதுக்கு டார்கெட் பண்ற கிளாஸ் வந்து அப்பர் கிளாஸும் மிடில் கிளாஸும் தான். அவங்கள தான் இந்த கம்பெனிஸ் டார்கெட் பண்ணுவாங்க. இங்க நடக்கிறது இதுதான். இந்தியன் கம்பெனிஸோட காலாண்டு முடிவுகள் இப்ப வெளில வந்திருக்கு. மேல்தட்டு மக்களுக்கு நிறையவே பணம் இருக்கு. அவங்க ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸை வாங்குவாங்க, விலை அதிகமான சர்வீஸ்க்கெல்லாம் தேடி போவாங்க. ஆனா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க டேக்ஸு, இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அவங்களால என்ட்ரி லெவல் ப்ராடக்ட்ஸ் கூட வாங்க முடியாது. இதனாலதான் ஜிடிபியும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வர்றத உங்களால கண் கூட பார்க்க முடியும். கவர்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ அதிகமா வருது. ஆனா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க வெறும் கொய்யோட இருக்காங்க. மூணாவது பிரிவில் இருக்கிற லோயர் கிளாஸ் மக்கள் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நம்ம கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு வறுமை இருக்கு. அவங்களால இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்க முடியாது. அவங்க இலவச ரேஷன் மட்டும்தான் நம்பி போக வேண்டியது வரும். அப்பதான் எனக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் இப்படி நடக்குது? மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களும் லோயர் கிளாஸ்ல இருக்கவங்களும் முட்டாள்களா? இவங்களால வேலை செய்ய முடியாதா? இவங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ண விருப்பமே இல்லையா? இவங்கள யாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இல்லையா? சில பெரிய பெரிய இந்தியன் கம்பெனிஸோட சிஇஓஸும் இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க சோம்பேறிங்களும் அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கே தோணலை, அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கே விருப்பம் இல்லைன்னு. இந்தியாவில் இருக்க மக்கள் வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, எண்பது மணி நேரத்துக்கு வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் அதையும் தாண்டி தொண்ணூறு மணி நேரம் வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
இந்த சனி அப்புறம் ஞாயிறு இதெல்லாம் வேலை செய்யறதுலாம் இந்தியாவோட விஷயமே இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஃபாரின் கண்ட்ரில இருக்கிறவங்க ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் உட்காந்து என்ன செய்வீங்க? உங்க ஒய்ஃபோட எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அவங்க எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க? அவங்களால உங்களை எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்க முடியும்?
இந்த மாதிரிலாம் நிறைய அட்வைஸ் ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்கள பொறுத்தவரை நீங்க ஏழையா இருக்கிறது உங்களுடைய தப்புன்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையான்னு பார்த்தா அப்படிலாம் எதுவும் இல்லை. உண்மை ஆப்போசிட்டா சொல்ல போனா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி செலவு பண்ண முடியல. ஏன்னா அவங்ககிட்ட பணம் இல்லை. இந்த கவர்மெண்ட்டும் பெரிய பெரிய கம்பெனிஸும் ஒன்று சேர்ந்து அவங்களோட இன்கம் அவங்களே எடுத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸ்லாம் கொடுத்து உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்து முடிஞ்ச ஃபினான்சியல் இயர்ல இந்திய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் அவங்க பதிவு செய்யப்பட்ட ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடிக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷத்துல இல்லாத அதிகபட்ச ப்ராஃபிட். எஃப்ஐசிசிஐ அப்புறம் வெஸ்ட் கார்பரேஷன் ரிப்போர்ட் படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷத்துக்கு இடையில ஆறு முக்கியமான செக்டர்ஸ்ல இந்தியன் கம்பெனிஸோட லாபம் நாலு மடங்கு அதிகமாயி. ஆனா அதே நேரத்துல சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை. சேலரி இன்க்ரிமெண்ட்டை விட இன்ஃப்ளேஷன் தான் அதிகமாயிட்டு இருக்கு.
இந்தியாவோட எக்கனாமிக் அட்வைசரான வி ஆனந்த் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, கடந்த அஞ்சு வருஷத்துல சராசரியா ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு சேலரி உயர்த்தப்படலை. இதை கவர்மெண்ட் கூட ஒத்துக்கும். இந்த பெரிய கம்பெனிஸ் எல்லாம் தான் குறிவைக்கப்படுறதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த கம்பெனிஸ் எல்லாம் லம்பா லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்கவுங்க சேலரியும் அதிகப்படுத்துகிற மாதிரி தெரியல. எல்லாத்துக்கும் மேலே மோடி கவர்மெண்ட்ல டேக்ஸ் பெனிஃபிட்டை இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சமாக டேக்ஸ் கட்டினா போதும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடி கவர்மெண்ட்டு கார்பரேட்டோட டேக்ஸை ரொம்பவே கம்மி பண்ணுச்சு. அதில் கம்பெனிங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இருந்தது. இதனால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு one point forty five lakhs, அதாவது ஒன்றரை லட்சம் கோடி லாஸ் ஆச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு கவர்மெண்ட்டே சொல்லுச்சு. ஏன்னா இந்த கம்பெனிஸ் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டா இந்த பணம் திரும்பவும் பொருளாதாரத்துல முதலீடு செய்யப்படும்னு சொல்லிச்சு. அதிக வேலை வாய்ப்பை உருவாக்குறது, தனியார் துறையை வலுவாக்குறது, இதனாலேயே வேலை வாய்ப்பு அதிகமாக்குறது. ஆனா உண்மையில இப்படிலாம் நடந்துச்சான்னு பார்த்தா அது மாதிரி எதுவுமே நடக்கல. நல்லா படிச்ச அரசியல்வாதியா இருந்திருந்தா அவங்க இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாங்க. கடந்த அஞ்சு வருஷமா கவர்மெண்ட்டுக்கு சுமார் ஒன்பது ட்ரில்லியன் அளவுக்கு டேக்ஸ் லாஸ் ஏற்பட்டிருக்கு, வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கார்பரேட் டேக்ஸை கம்மி பண்ணலன்னா ஒன்பது ட்ரில்லியனை யூஸ் பண்ணி சுகாதாரம், கல்வி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் பொதுச்சேவையை இன்னுமே மேம்படுத்தியிருக்கலாம். கடந்த அஞ்சு வருஷத்துல நம்ம நாடு மிகப்பெரிய லாஸை பார்த்துருக்கு. அவங்க நஷ்டத்தை ஈடுகட்ட கவர்மெண்ட் ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஒரு சாமானியனுக்கு டேக்ஸ் போடுறதுனால இந்த சார்ட்டை பாருங்க, இது கவர்மெண்டோட டைரக்ட் டேக்ஸ் வருமானத்தை காட்டுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அதுல ஐம்பத்தெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் கார்பரேட் டேக்ஸ் வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் கம்மியாயிருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு தனி நபரிடமிருந்து இன்கம் டேக்ஸ் வாங்கப்பட்டு இருக்கு கார்பரேட் டேக்ஸை விட அதிகமா. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மக்கள் சுமார் பதினொன்னு புள்ளி ஐநூத்தி அறுபது ட்ரில்லியன் டேக்ஸ் கட்டுவாங்கன்னு மதிப்பிடப்பட்டு. ஆனா கார்பரேட் கம்பெனிஸ் வெறும் பத்து புள்ளி நானூத்தி இருபது ட்ரில்லியன் கட்டும்போது நம்ம நாட்டுல மூணு பர்சன்ட்டுக்கும் கம்மியானவங்க தான் டேக்ஸ் கட்டுறாங்க. ஆனா இந்த மூணு பர்சன்ட் மக்கள் தனித்தனியா கவர்மெண்ட்டுக்கு அதிகமா டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. இந்தியாவுல எல்லா கம்பெனியும் கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த மூணு பர்சன்ட் மக்கள் ஒரு ட்ரில்லியன் அதிகமா டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறப்போ மொத்த டேக்ஸ் வருவாயில கார்பரேட் டேக்ஸோட பங்கு முப்பத்தஞ்சு பர்சன்டா இருந்துச்சு. ஆனா இப்போ மோடி அவர்களின் ஆட்சியில இது இருபத்தாறு பர்சன்ட் மட்டும்தான். இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சது. ஆனா அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கூட பண்ணணும்னு அவங்க நினைக்கல. இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி சேலரியும் இன்க்ரிமெண்ட் பண்ணணும்னு எக்ஸ்பர்ட்ஸ் அறிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் நினைச்சா இந்த சட்டத்தெல்லாம் அவங்க கொண்டு வர முடியும். ஒவ்வொரு வருஷமும் எம்ப்ளாயிஸோட சேலரியை குறைந்தபட்சம் இன்ஃப்ளேஷன் போல அதிகரிக்கணும்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே இருந்த எம்ப்ளாயிஸ்க்கானது. ஆனா புதிய எம்ப்ளாயிஸ் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுமா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடத்தின ஒரு எக்கனாமிக் சர்வேல இப்படி கார்பரேட் கம்பெனிகளுக்கு சொல்லப்பட்டது. கார்பரேட் செக்டார் அதிக லாபத்துல நீந்திட்டு இருக்குது, வேலை வாய்ப்பை உருவாக்குறது அவங்க பெரிய பொறுப்பா நினைச்சுக்கணும். ஆனா அதுக்கான எந்த வேலையுமே நடந்த மாதிரி தெரியல. அப்புறம் அவங்க ஏன் கவர்மெண்ட்டு அரசியல் பங்களிப்புல இயங்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா இந்த அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை உருவாக்க முடியும். அவங்க ஏன் வேற எதையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க? அதனாலதான் நம்ம நாட்டுல வேலை வாய்ப்பு பற்றாக்குறை அதிகமாகவே இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவுல இந்த நாட்டை நடத்துறதுக்கு தேவையான பணம் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க தான் பே பண்ணிட்டு இருக்காங்க. மிடில் கிளாஸ் பீப்புள்ஸோட இந்த சுமை இன்னுமே அதிகரிச்சு தான் வருது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டு மில்லியன் இந்தியர்கள் மட்டும்தான் இன்கம் டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மக்கள் தொகையில மூணு பெர்சன்ட் அப்படிங்கிறது ஒரு எஸ்டிமேஷன் தான். இருந்தாலும் உண்மையில இந்த கவுண்ட்டு ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் ஆகும். நம்மளோட நாட்டு மக்கள் தொகையில ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் மட்டும்தான் இன்கம் டேக்ஸ் பே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்கம் டேக்ஸ்னால கவர்மெண்ட்டுக்கு வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பது புள்ளி ரெண்டு பர்சன்டா இருக்கு. நம்ம நாட்டோட மக்கள் தொகையில ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இந்த வரி சுமையில, இன்கம் டேக்ஸ் சுமையில முப்பது பெர்சன்ட் சுமக்கிறது. நிறைய எக்கனாமிசிஸ்ட் அப்புறம் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க, இந்தியா மாதிரி நடுத்தரமான வருமானம் கொண்ட நாடு ஒரு தனி நபரோட வருமான வரியில இயங்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனா கவர்மெண்ட் கேக்குதா? இது இன்கம் டேக்ஸ் பத்தி மட்டும்தான். ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் படி பார்த்தா மொத்த ஜிஎஸ்டியில அறுபது பெர்சன்ட் அதிகமாக வசூலிக்கப்பட்டது. இன்கம் பண்றவங்களுக்கு கீழே இருக்கிற ஐம்பது பெர்சன்ட் நபர்களால் மட்டும்தான் செலுத்தப்படுது. மூணுல ஒரு பங்கு நடுவில் இருக்கிற நாற்பது பர்சன்ட் சம்பாதிக்கிறவங்கனால கொடுக்கப்படுது. இதுக்கு மேல மக்கள் தொகையில ஃபர்ஸ்ட் டென் பர்சன்ட் பேர், அதாவது பத்து சதவீதம் பேர் ஜிஎஸ்டிக்கு மூணு புள்ளி நாலு சதவீதம் மட்டும் ஷேர் பண்றாங்க. அப்படின்னா என்ன? நம்ம நாட்டோட பணக்காரங்க ஜிஎஸ்டியில மூணுல இருந்து நாலு பர்சன்ட் மட்டும்தான் பங்களிக்கணுமா? அதுக்கு மேல பெரும்பாலான ஜிஎஸ்டி சுமைய மிடில் கிளாஸ் மேலையும் லோவர் கிளாஸ் மேலையும் திரும்ப திரும்ப விழுது. ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் படி பார்த்தா கோவிட்க்கு அப்புறம் இந்தியாவோட இந்தியாவோட லோயர் கிளாஸ்ல ஐம்பது பர்சன்ட் மக்களோட செல்வம் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. நம்ம நாட்டு மக்கள் தொகையில பாதி பேருக்கு மூணு பர்சன்ட் பங்கு கூட இல்லை. இந்தியாவோட பத்து பர்சன்ட் பணக்காரங்க நாட்டோட பத்து பர்சன்ட் பணக்காரங்க கிட்ட நம்ம நாட்டோட எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் செல்வம் எல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்கு. அப்புறம் முதல்ல இருக்கிற ஒரு பர்சன்ட் மக்கள் கிட்ட நாட்டோட நாற்பது புள்ளி ஆறு பர்சன்ட் செல்வம் இருக்குன்னு சொல்றாங்க. ஜிஎஸ்டி மாதிரி டேக்ஸு ரெக்ரெசிவ் டேக்ஸ், அதாவது பின்னடைவு வரிகள் அப்படின்னு சொல்லப்படும். சொல்லப்போனா இன்கம் டேக்ஸ் முற்போக்கான வரின்னு சொல்லப்படுது. ஏன்னா உங்க வருமானம் அதிகரிச்சா நீங்க அதிகமான டேக்ஸை கட்டுவீங்க. ஆனா ஜிஎஸ்டி விஷயத்துல அது உண்மை இல்லை. திரு நாராயணமூர்த்தி இன்னொரு ரூபாய் மதிப்புள்ள ஒரு செப்பல் வாங்கினா அவரு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஒரு ஏழை தொழிலாளி அதே மாதிரியான ஒரு செப்பலை வாங்கினாருன்னா அவரும் பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் கட்டுவார். ஆனால் கடந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் அதிகமாயிருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு சேலரி சேலரி கூட ஒத்துக்கும். எக்கனாமிக் அட்வைசரான என்ன சொல்றாருன்னா, நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, இந்த கம்பெனிஸ் எல்லாம் தான் இங்க வீடியோ கண்டென்ட் போட்டுருங்க. ஒரு பக்கம் இந்த கம்பெனிஸ் எல்லாம் லம்பா லாபம் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்கவுங்க ஹைக்கும் அவங்கவுங்க சேலரியும் மேலே மோடி கவர்மெண்ட்ல டேக்ஸ் பெனிஃபிட்டை இந்த மாதிரி பெரியாங்க டேக்ஸ் கட்டினா போதும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி கவர்மெண்ட்டு கம்மி பண்ணுச்சு. அதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருந்தது. இருபது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபார்ட்டி ஒன்றரை லட்சம் கோடி லாஸ் ஆச்சு. சிறப்பாக செயல்பட்டால் இந்த பணம் பொருளாதாரத்தில் முதலீடு செய்யப்படும்னு சொல்லிச்சு. அதிக வேலை வாய்ப்பை உருவாக்குறது, துறையை வலுவாக்குறது, இதனாலேயே வேலை வாய்ப்பு அதிகமாக்குறது. ஆனால் உண்மையில இப்படிலாம் நடந்துச்சான்னு பார்த்தா அது நல்லா படித்த அரசியல்வாதி கடந்த அஞ்சு வருஷமா ஒம்பது ட்ரில்லியன் சுமார் ஒம்பது அளவுக்கு டேக்ஸ் லாஸ் லாஸ் ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கார்பரேட் வடி கார்பரேட் ட்ராக் கார்பரேட் டேக்ஸை கம்மி பண்ணலன்னா இந்த ஒம்பது ட்ரில்லியன் ஆதாரம், கல்வி, இன்ஃப்ரா ஒரு தனிநபரோட ஒப்பிடும்போது கார்பரேட்டுக்குமே ஆக்சுவலாக என்னன்னா, இந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கும்போதே ஏற்கனவே இருந்த டேக்ஸை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இதுக்கு முன்னாடி எல்லாரும் ஃபினான்ஷியல் மினிஸ்டரை போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கப்போ இப்போ அதுவே ட்விஸ்ட் ஆகி ஃபினான்ஷியல் மினிஸ்டரை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ டேக்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்களாம். அது என்னன்னா, நியூ டேக்ஸ் ரெஜிம் வந்திருக்கு நண்பர்களே. அது என்னன்னா, இப்போது பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு டேக்ஸ் கிடையாதாமா. இது ரொம்பவே நல்ல விஷயந்தான். இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கிறது இண்டிவிஜுவல்ஸ்க்கு மட்டும்தான், பிஸ்னஸ்க்கு கிடையாது. இப்போது இதில் ஒரு சிக்கல் இருக்குது. அது என்னென்னா, ஓல்டு ரெஜிம் ஆப்ஷன் எடுத்து கட்டுறவங்களுக்கு ஒரு மாதிரியான டேக்ஸும், நியூ ரெஜிம் ஆப்ஷன் சூஸ் பண்ணி கட்டுறவங்களுக்கு ஒரு மாதிரியான டேக்ஸும் இருக்குது. அது என்னென்னா, இதுக்கு முன்னாடி ரெஜிம் விட்டுருந்தாங்கல்ல, அதை திரும்பியும் அப்டேட் பண்ணி ரிவைஸ் பண்ணி இப்போ விட்டுருக்காங்க, புது ரெஜிமாக விட்டுருக்காங்க. அதாவது ஓல்டு ரெஜிம்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு எந்த ஒரு டேக்ஸும் கட்ட தேவையில்லை. டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு அஞ்சு percent tax, five to ten lakhs சம்பாதிக்கிறவங்களுக்கு இருபது பர்சன்ட் டேக்ஸ். அடுத்து டென் லேக்ஸ்க்கு மேலே எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் கண்டிப்பாக தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டி ஆகணும். இந்த மாதிரி தான் ஓல்டு ரெஜிம் படி கட்டிகிட்டு இருந்தாங்க. இதில் என்னன்னா, ஓல்டு ரெஜிமில் சில டிடக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இன்சூரன்ஸ் இல்லைனா பாலிசி ஏதாவது எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் டிடக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு ரெஜிம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இது அதாவது two thousand twenty four to two thousand twenty five இந்த இடைப்பட்ட நாட்களில் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா ரெஜிம். அதில் என்னன்னா, த்ரீ லேக்ஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. த்ரீ லேக்ஸ்லேருந்து செவன் லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட், செவன் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு டுவெல் பர்சன்ட், அப்புறம் டென் லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸு, அப்புறம் டுவெல் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ், அப்புறம் ஃபிஃப்டீன் லேக்ஸுக்கு மேலே எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் கம்பல்சரி டேக்ஸ் பிடிக்கிறாங்க. அப்படி பார்த்தா இப்போ நியூ ரெஜிம் அப்டேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இது ரொம்பவே நல்லது தான். இன்னொன்று, இதனால கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமானு பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம நாட்டில் ஏழு கோடி பேர் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் நாலு கோடி பேர் தான் டேக்ஸ் பே பண்ணுறாங்க. அதில் ரெண்டு கோடி பேர் டேக்ஸ் கட்டாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது ரெண்டு கோடி பேரில் மாதம் ஒரு லட்சம் ஏர்ன் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்கெல்லாம் முன்னாடி டேக்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் பே பண்ணியிருப்பாங்க வருஷத்துக்கு. அப்போது ரெண்டு கோடி இன்ட்டு ஐம்பதாயிரம் மல்டிப்ளை பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கவர்மெண்ட்டுக்கு டைரக்ட் டேக்ஸ் மூலமாக லாஸ் ஆகுது. நமக்கு லாபம் வருது, ஆனால் கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம்தான் வருது. சரி, நம்மளே இப்படி யோசிக்கிறோமே, கவர்மெண்ட்டு இதை யோசிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்குமே பதில் இருக்குது. இப்போது மிடில் கிளாஸில் இருக்க ஒரு ஆள் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் சேவ் பண்ண முடிஞ்சுன்னா அவர் அதை செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி செலவு பண்ணுறப்போ எக்கனாமி க்ரோ ஆகும். அப்படி க்ரோ ஆகுறப்போ மற்ற பிஸ்னஸ்லையும் இது ஹெல்ப் பண்ணும். அது மணி ரொட்டேஷனில் வரும். அப்படியானா அது கவர்மெண்ட்டுக்கு அது ஜிஎஸ்டி மூலமாக டேக்ஸாக வந்துடும். அது மூலமாக எம்ப்ளாயீஸ்க்கு சேலரியாக போகும். இதனாலையும் இன்டைரக்டாக கவர்மெண்ட்டு மணி மேக் பண்ணலான்னு யோசிச்சிருப்பாங்க. இது ரொம்பவே நல்லது தான். இப்படி கவர்மெண்ட்டு நம்ம பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்குறதுனால மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் நல்லது தான்.
ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா Infinite Brain சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுறதுக்கு கமெண்ட்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள்.